ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் பத்தொன்பது வசனங்கள். ஏசாயா நாற்பத்தி எட்டு பனிரெண்டு முதல் பத்தொன்பது. தியான வசனம் பதினான்காம் வசனம். ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினான்கு. கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான். கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கடந்த நாளிலே கர்த்தருக்கு பிரியமாயிருப்பது என்றால் தன்னை முழுமையுமாய் ஆண்டவருக்கென்று சரீரம், ஆத்துமா, ஆவி அத்தனை ஒப்பு கொடுத்து அவ்விதமாக ஒப்பு கொடுத்தலின் ஆராதனை செய்வதுதான் கர்த்தருக்கு பிரியமானவனுடைய நடவடிக்கைகளிலே முதலாவது என்பதை குறித்து நாம் பார்த்தோம். இன்று தொடர்ந்து நாம் பார்ப்போம் என்றால், கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான். இந்த வார்த்தையை நாம் பலமுறை வாசித்திருக்கிறோம், கடந்து சென்றிருக்கிறோம். ஆனால் அதனுடைய பொருளை நாம் உணர்ந்திருக்கிறோமா என்பதை இந்த வேளையில சற்று சீர்தூக்கி பார்க்க நான் அழைக்கப்படுகிறேன். நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருப்போம் என்றால் தேவனுக்கு பிரியமானதை என் ஊரில், என் சபையில், விசுவாசிகளுடைய மத்தியில், இல்லையினால் திரள் கூட்டமான விசுவாசிகள் கூடியிருக்கிற இடத்தில் நான் தேவனை மகிமைப்படுத்துவதல்ல. கர்த்தருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான் என்று சொல்லுகின்ற பொழுது, நான் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் என்னுடைய இருப்பிடம், என்னுடைய வசிப்பிடம், என்னுடைய மொழி, என்னுடைய கலாச்சாரம், என் குடும்பத்தை தாண்டி, என்னுடைய ஊரை தாண்டி, என்னுடைய கிராமத்தை தாண்டி, என்னுடைய நாட்டை தாண்டி எந்த இடத்தில் இருந்தாலும் நான் கர்த்தருக்கு சித்தமானதை செய்கிறவன், நான் கர்த்தருக்கு சித்தமானதை செய்கிறவன் என்பதை வெளிப்படுத்த வேண்டும். அதைத்தான் இங்கே ஏசாயாவின் மூலமாக ஆண்டவர் சொல்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவன் தன்னுடைய சொந்த இடத்தில் மாத்திரமல்ல, சூழ்நிலைகள் தங்களுக்கு சாதகமாக இருக்கின்ற பொழுது மாத்திரமல்ல, எந்த விதமான உபத்திரவங்களும் இல்லாதிருக்கின்ற பொழுது மாத்திரமல்ல, தேவனுக்கு பிரியமானதை தேவனுக்கு உகந்த வழியிலே, தேவனுக்கு இஷ்டமான பாதையிலே செய்வான். எந்த இடத்திலும் செய்வான், எந்த சூழ்நிலையிலும் செய்வான், எந்த நெருக்கங்களிலும் செய்வான். யார் கவனிக்கிறார்கள் கவனிக்கவில்லை என்பதை அல்ல அவனுடைய நோக்கம், அவனுடைய பார்வை. தேவன் பார்க்கிறார். நான் இருக்கிற இடத்துல என் தேவன் என் மூலமாக மகிமைப்பட வேண்டும்.
இதுதான் பாபிலோனிலே செய்வான் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவ சித்தம் செய்வதற்கு முற்றிலும் எதிர்மறையான சூழ்நிலைகளில் நாம் வைக்கப்பட்டிருந்தாலும் அவருக்கு பிரியமான சித்தத்தை செய்து நிறைவேற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். தானியேலை குறித்து நாம் பார்க்கின்றோம். தானியேல் தன்னுடைய சொந்த பூமியை விட்டு ஒரு இளைஞனாக அந்நிய நாட்டிற்கு சிறைப்பிடிக்கப்பட்டு செல்லுகிறான். நம்முடைய வாழ்க்கையை சற்று அதோடு ஒப்பிட்டு பாருங்கள். நான் சிறைப்பிடிக்கப்படுகிறேன், நான் என் வாயிலே வரக்கூடிய வார்த்தை எப்படிப்பட்டதாக இருக்கும்? நாங்கள் ஜீவனுள்ள தேவனைத்தானே ஆராதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் பலி செலுத்துகிறோமே, ஆண்டவருடைய ஆலயத்திற்கு செல்லுகிறோம், வசனங்களை வாசிக்கிறோம், தியானிக்கிறோம், நாங்கள் அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், எல்லாம் செய்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளாகத்தானே நாங்கள் இங்கே இருக்கிறோம். எங்களுக்கு ஏன் இந்த உபத்திரவம்? ஏன் எதிரிகள் எங்கள் மேல் வந்து போரிட்டு எங்களை கைதிகளாக கொண்டு செல்ல வேண்டும்? கடவுள் என்று ஒருவர் இருக்கிறாரா என்ற கேள்வி நம்முடைய மனதிலே எழும்பலாம். ஆயிரம் கேள்விகள் எழும்பலாம். ஆனால் இங்கே தானியேலை குறித்து நாம் பார்ப்போம் என்றால் அவனுடைய வாயில் எந்த கேள்விகளும் அல்ல. ஒருவேளை அவனுடைய மனதிலே ஏராளமான திட்டங்கள் இருந்திருக்கலாம். தாயின் போதனையினாலே தேவனுக்கு உகந்த ஒரு பிள்ளையாக வளர்க்கப்பட்ட அவன் அவனுடைய மனதிலே எதிர்காலத்திலே நான் அப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் ஒருவேளை இருந்திருக்கலாம். இன்று கைது செய்யப்படுகிறான், கொண்டு செல்லப்படுகிறான். அவனுடைய கனவுகளெல்லாம் கைதியாக்கப்படுகின்றன, அவைகள் சிறைப்பிடிக்கப்படுகின்றன. அவன் தேவனை மறுதலிப்பதற்கும் தேவனுக்கு விரோதமான வார்த்தைகளை சொல்லுவதற்கும் ஏராளமான காரியம் காரணங்கள் உண்டு. அதையல்ல, அவன் தேவனுடைய பிள்ளையாய் தன்னுடைய சொந்த தேசத்திலே எப்படி இருந்தானோ அதை போல அந்நிய தேசத்திலே தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவன் விரும்புகிறான். எனவே தான் நாம் இங்கே பார்க்கிறோம், தானியேல் முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, தானியேல் ராஜாவின் உணவினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இங்கே பாருங்கள், ஆகாரத்தினாலே என்னை நான் தீட்டுப்படுத்தக்கூடாது, ராஜ போஜனத்தினாலே என்னை நான் தீட்டுப்படுத்தக்கூடாது. எவ்வளவு அவனுடைய திட்டம் தீர்மானம் இருக்கிறது. கிடைத்ததை சாப்பிடுவோம், என்றைக்குடா நமக்கு கிடைக்கும், ராஜபோஜனம் எங்கு கிடைக்கும் என்று சொல்லி அலைந்து திரிகிற கூட்டங்களிலே உலகத்தின் அசாபாசம் நிறைந்த உணவுகளுக்கு ஓடி சென்று கொண்டிருக்கின்ற நாட்களிலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே ஒரு இளைஞன் நமக்கு முன்பாக சாட்சியாக நிற்கிறான். உணவு அற்பமானது, ராஜாவினுடைய உணவாக இருக்கலாம், ஆனாலும் நான் என் ஆண்டவருக்கு முன்பாக என்னை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள நான் இருக்கிறேன்.
என்னை காத்துக்கொள்ளுவேன். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உணவினாலே நான் என் தேவனை துக்கப்படுத்த மாட்டேன் என்று சொல்லி அவன் என்ன செய்கின்றான்? தீர்மானிக்கிறான். உணவையும் திராட்சரசத்தையும் தீட்டுப்பட்டதாக கருதியதற்கு காரணம் என்ன? அவ்விரண்டிலிருந்து ஒரு பகுதி பொய்யான தெய்வங்களுக்கு படைக்கப்பட்டிருக்கலாம். அதை போன்று அங்கு வைக்கப்படுகின்ற இறைச்சியும் கூட தேவன் இஸ்ரவேலுக்கு கொடுத்த கட்டளையின் பிரகாரமாக தயாரிக்கப்படாததாக இருக்கலாம். தானியேல் தனது தாயகத்திலிருந்து வெகு தூரமாயிருந்த ஒரு இளைஞன். இப்போது அவனுக்கு முன்பாக இருக்கக்கூடிய காரியம், நான் தேவனை பிரியப்படுத்துவதா, இந்த ராஜாவை பிரியப்படுத்துவதா? உலக பிரகாரமான இந்த ராஜாவை நான் பிரியப்படுத்தவா, ராஜாதி ராஜாவை பிரியப்படுத்தவா? அவன் ராஜாதி ராஜாவை பிரியப்படுத்த தீர்மானித்தான். ராஜாதி ராஜாவை பிரியப்படுத்த தீர்மானித்தான். தன்னுடைய சரீரப்பிரகாரமான சுகபோகம், பாதுகாப்பு இவற்றை காட்டிலும் அவனுக்கு பரிசுத்தம் மிக முக்கியமானதாக இருந்தது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று கிறிஸ்தவர்களாகிய நம்மிலே அநேகர், ஐயோ நான் அவர்கள் கொடுப்பதை பெற்றுக்கொள்ளாவிட்டால் அவர்களை புண்படுத்தினதாக மாறிவிடுமே, அவர்களோடு நான் சேர்ந்து இந்த காரியத்திலே செய்யாவிட்டால் நான் அவர்களுக்கு அவர்களுடைய நட்பை நான் இழக்க வேண்டியது இருக்குமே என்று சொல்லி உலகத்தையும் உலக சிநேகத்தையும் உலக வழிபாடுகளையும் நாடி தேடுகிற கிறிஸ்தவர்கள் என்று பெயர் பெற்றிருக்கிற நம்மிலே அநேகர் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம், என் தேவன் என்னால் பிரியப்படுத்தப்பட வேண்டும். என் தேவனை பிரியப்படுத்துவதனாலே நான் சந்திக்கக்கூடிய சவால்கள் எதுவாக இருந்தாலும் அதை மேற்கொள்வதற்கு தேவன் எனக்கு பலன் கொடுப்பார். ஆகையினாலே தங்களுடைய சொந்த பாதுகாப்பு மற்றும் நிலைமை குறித்த பயத்தினாலே நாம் சில நேரங்களிலே ஆண்டவரை விட்டுவிட்டு சூழ்நிலைகளை ஏற்றவாறு செய்து விடுகிறோம். பாபிலோனிலே இல்லை என்றால் கல்தேயர் பூமியிலே அங்கே தேவனை தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றின ஒரு வாலிபனாக அவன் இருக்கிறான். அவனுடைய நண்பர்களை குறித்து நாம் பார்ப்போம் என்றால் அவர்களுடைய வாழ்க்கையிலே அங்கே மூன்றாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ விசாரிப்புக்காரர்களாக இருந்தார்கள், உயர் பதவியில் இருந்தார்கள். இப்படிப்பட்ட வேளையிலே அவர்களுக்கு ஒரு சோதனை வருகிறது. யாரை ஆராதிப்பது, யாரை தொழுது கொள்வது? அங்கே சிலை நிறுத்தப்படுகிறது. நிறுத்தப்பட்ட சிலையை எல்லாரும் வணங்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு கட்டளை பிறப்பிக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கட்டளை பிறப்பிக்கப்பட்டது என்று தெரிந்தும் கூட சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த பாபிலோனிலே தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றினார்கள். என் வாழ்வின் ஆண்டவர் யெகோவா ஒருவரே, யெகோவாவை தவிர வேறு யாரையும் எங்களுடைய தலை கவிழ்ந்து நாங்கள் வணங்க மாட்டோம் என்பதில் திட்டவட்டமாயிருந்தார்கள். எந்த சூழ்நிலைகளாக இருக்கட்டும், அங்கே எரிகின்ற சூளை உண்டாக்கப்படுகிறது.
சூளையாக இருக்கலாம், அல்லது ஈட்டிகளாக இருக்கலாம், கற்களாக இருக்கலாம், எந்த ஆயுதங்களாகவும் இருக்கலாம். தேவனுக்கான வைராக்கியத்தை நாங்கள் விடமாட்டோம். தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவோம். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்கள் தனித்து இருந்தார்கள். ஆனால் தேவன் அவர்களோடு இருந்தார். தேவன் அவர்களோடு இருந்தார். பதினாறு பதினேழாம் வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் மிகவும் பயமற்றவர்களாக அவர்கள் காணப்படுகிறதை நாம் அங்கே பார்க்கின்றோம். அதனுடைய விளைவாக என்ன நடைபெறுகிறது? அவர்கள் எரிகின்ற சூளையிலே தூக்கி எறியப்படுகிறார்கள், தூக்கி எறியப்படுகிறார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, பயப்படவில்லை. இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது பாருங்கள், இதோ நாலு பேர் விடுதலையாய் அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்பதாக ராஜா சொல்லுகிறான். மூன்று பேரைத்தானே தூக்கி போட்டோம், நான்காவது ஒரு நபர் இருக்கிறாரே. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீ உன்னுடைய வாழ்க்கை சவால் நிறைந்த வாழ்க்கையிலே தேவனை பிரியப்படுத்தி வாழுகின்ற பொழுது நீ அந்த தீச்சுளையிலே நீ வீசெறியப்பட்டாலும் அங்கே தேவ தூதன் அல்ல, தேவனே உடன் வந்து நிற்கிறார். தேவனுடன் வந்து நிற்கிறார். எவ்வளவு அற்புதமான ஒரு தெய்வம்! தன்னை கனப்படுத்துகிற பிள்ளைகளை கனப்படுத்துகிற ஒரு ஆண்டவர். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே புறஜாதி ராஜா அவன் சொல்லுகின்றான், நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கிறது. ஆகையினாலே அவர்களை யார் உள்ளே தூக்கி போட்டார்களோ அவர்களை உள்ளே தூக்கி போடும்படியாக அவன் கட்டளையிடுகிறான். அது மாத்திரமல்ல, இருபத்தெட்டாவது வசனத்தில் அவன் சொல்லுகிறான் பாருங்கள், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார். ஆதலால் ஆ சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு எதிராக தூஷண வார்த்தையை சொல்லுகிற எந்த ஜனத்தானும் எந்த தேசத்தானும் எந்த பாசைக்காரனும் துண்டித்து போடப்படுவான், அவன் வீடு எருக்களமாக்கப்படும் என்று என்னாலே தீர்மானிக்கப்படுகிறது. இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் வேறொருவரும் இல்லை என்றான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எவ்வளவு உன்னதமான ஒரு சாட்சி! தேவனுக்கு பிரியமானவன் பாபிலோனிலே தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவான். கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனிலே செய்வான். சூழ்நிலைகளை காரணம் காட்டாதே. நீ வாழும் இடத்தை, உன்னுடைய இருப்பிடத்தை, உன்னுடைய நண்பர்களை காரணம் காட்டாதே. இருக்கிற இடத்திலே தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் நீ நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்பின் ஆண்டவரே, நாங்கள் பாபிலோனிலே தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறீர். நாங்கள் வசிப்பிடங்கள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவரே, எப்படிப்பட்ட கலாச்சாரத்திற்குள்ளாக வாழுகின்ற மக்களுடைய மத்தியில் இருந்தாலும் நாங்கள் வேறு பிரிக்கப்பட்டவர்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தேவனுக்கு சொந்தமானவர்கள் என்பதை நாங்கள் உணர்ந்து உம்முடைய சித்தம் மாத்திரமே நாங்கள் செய்து உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு பலன் தாரும். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.